ஸோ ஃபர்ஸ்ட் badami chalukyas, சரிங்களா? ஸோ சோர்சஸ் வந்து முக்கியமான சோர்சஸ் இதெல்லாம் என்னென்ன கல்வெட்டுல என்னென்ன குறிப்பிட்டிருக்குன்றதை பார்த்துக்கோங்க, யாரோட கல்வெட்டுகள்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? புலிகேசின், இரண்டாம் புலிகேசினோட கல்வெட்டுகள், அது மட்டும் இல்லாம இரண்டாம் விக்ரமாதித்யரோட கல்வெட்டுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நல்லா ரீட் பண்ணிக்கோங்க, ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல badami chalukyas, சாளுக்கியர்களை நிறுவியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா புலிகேசி 1, சரிங்களா? புலிகேசி அப்படின்ற பேர் ரொம்ப முக்கியமான ஒரு பெயராக இருக்குது சாளுக்கியர்கள் வரலாற்றுல. புலிகேசி 1 தான் வந்துட்டு ஃபவுண்ட் பண்றாரு, நிறுவனர் ஆகுறாரு. ஸோ இவருக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் என்னன்னு பாத்தீங்கன்னா வல்லபேஸ்வரா. ஸோ வல்லமை நிறைந்தவர் அப்படின்னு சொல்ற மாதிரி வல்லபேஸ்வரா அப்படின்ற ஒரு டைட்டில் வந்து கொடுக்குறாங்க புலிகேசின், முதலாம் புலிகேசிக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு கீர்த்திவர்மன் ஒருத்தர் வந்து ஆட்சிக்கு வராரு. அவர் கொன்கன் கேரளா வர இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாரு, இந்த எம்பையரை பெருசா எக்ஸ்டெண்ட் பண்றாரு. மங்களேஷா அப்படிங்கிறவரு கடம்பர்களை தோற்கடிச்சும் கங்கா, சரிங்களா, கங்காசுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைபல் குரூப் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஒடிசாக்கு மேல அந்த கங்காக்கும் ஒடிசா அந்த ரீஜியனுக்கு நடுவுல கங்காஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அரசு உருவாகும். அதையும் வந்து தோற்கடிக்கிறாரு இந்த மங்களேஷா அப்படிங்கிறவரு. அவருக்கு அப்புறம் வந்தவர் தான் இந்த புலிகேசின் 2, சரிங்களா? இரண்டாம் Pulakeshi, famous ruler of the dynasty. அவரை பத்தி தனியாவே நம்ம ஒரு ஸ்லைட்ல படிப்போம். ஸோ இரண்டாம் புலிகேசி அவரோட காலகட்டம் 609ல இருந்து 642 வரை. இரண்டாம் புலிகேசியை வச்சு உங்களுக்கு குரோனாலஜிக்கல் ஆர்டர் கொஸ்டின் கேட்கப்படலாம். மற்ற மன்னர்களுடன் ஹர்ஷாவோட சேர்ந்து இருக்கிறனால ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பர்சன். அவங்களோட டைம் பீரியடும் நல்லா தெளிவா படிச்சுக்கோங்க. 6வது நூற்றாண்டுல தொடங்குற badami சாளுக்கியாஸ்ல 609ல இருந்து 642 வரை ஆட்சி புரிகிறாரு இரண்டாம் புலிகேசி. இவருக்கு அப்புறம் வந்தவர் விக்ரமாதித்யா 1. இவர் வந்து ரணரசிகா அப்படின்னு சொல்லப்படுறாரு. அதாவது லவர் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லப்படுறாரு, சரிங்களா? சோ ஒரு போரை கூட ரசிச்சு பாக்குற மாதிரி ரணரசிகர் அப்படின்னு சொல்றாங்க. அனிவிரத்தா அன்னபோஸ்ட், சரிங்களா? அனிவிரத்தா அண்ட் ராஜமல்லா அப்படின்னு சொல்லப்படுறாரு. ஸோ ராஜமல்லா அப்படிங்கும் பொழுது நமக்கு வந்து பல்லவர்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க. இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லப்படுது ராஜமல்லா அப்படின்றது விக்ரமாதித்யா, முதலாம் விக்ரமாதித்யரை வந்து சொல்றாங்க, சரிங்களா? சோ இதுல புலிகேசின், இரண்டாம் புலிகேசின் வந்து பல்லவர்களால தோற்கடிக்கப்படுவாரு. இவர் வந்து ரிவெஞ்ச் எடுப்பாரு அது, சரிங்களா? விக்ரமாதித்யர் 1 வந்து அதுக்கான ரிவெஞ்ச் எடுப்பாரு, தமிழ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த மன்னர்கள் அனைவருமே வந்து ரொம்ப வீக்கான ரூலர்ஸா தான் இருப்பாங்க. ஸோ இந்த புலிகேசின், இரண்டாம் புலிகேசினோட இந்த ஆட்சி வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிரும். இந்த மொத்த சாளுக்கியர்கள் ஆட்சியும் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. இவருக்கு அப்புறம் அந்த மன்னர்கள் யாருமே வந்துட்டு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா கிடையாது.
இதுல ஒரே ஒரு மன்னர் மட்டும் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு மன்னராக இருக்கிறார், இரண்டாம் விக்ரமாதித்யர் அப்படிங்கிறவரு. இவர் மறுபடியும் பல்லவர்களை தோற்கடிக்கிறாரு 737ல. சரிங்களா? பல்லவர்களை தோற்கடிச்சிட்டு, ஆனா இருந்தாலுமே அவரால் பவர்ஃபுல்லா சாளுக்கியர்களை மீட்டெடுத்து கொண்டு வர முடியல. சரிங்களா? சோ 696ல ஆட்சிக்கு வர இரண்டாம் விக்ரமாதித்யர் மீட்டெடுக்கிறாரு, அவரோட கிங்டத்தை மீட்டெடுக்கிறாரு, பல்லவர்களை தோற்கடிக்கிறாரு. இருந்தாலும் அவரால் ஒரு சாளுக்கியர், badami சாளுக்கியர்களை பெரிய அளவுல உருவாக்கி கொண்டு வர முடியல. கீர்த்திவர்மன், இரண்டாம் கீர்த்திவர்மன் அப்படிங்கிறவர் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, he was defeated by the Rashtrakuta king Dantidurga. சரிங்களா? சோ தண்டி துர்கான்னு சொல்லப்படுற ராஷ்டிரகுப்த மன்னரால் இவர் வந்து தோற்கடிக்கப்படுவார். badami கிங்டம் எண்டுக்கு வருது. சரிங்களா? சோ badami கிங்டம் முழுக்க முழுக்க ஒரு முடிவுக்கு வருது. தண்டி துர்கா ராஷ்டிரகுட்டா கிங் வந்து இந்த பிளேசஸை வந்து அனெக்ஸ் பண்ணிடுறாரு. கீர்த்திவர்மனை தோற்கடிக்கிறாரு. இரண்டாம் கீர்த்திவர்மனை தோற்கடிச்சு அனெக்ஸ் பண்ணிடுவாரு. சரிங்களா? சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.